பூஜா மண்டபம் இருக்கு இல்லையா மரத்துல, அதை சுத்தி போய் அங்க அந்த மண்டபத்துக்கு முன்னாடி நிற்க வைக்கிறார். பார்த்தா கிட்டத்தட்ட மண்டபத்துல கும்பல் கும்பல் கும்பல், அவ்வளவு கும்பல். முன்னாடி கொஞ்சம் காலியா இருக்கு. அங்க போய் என்னை நிற்க வச்சார். நான் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து இப்படி நிற்கிறேன், எழுந்து நிற்கிறேன். இந்த நேரத்துல பார்த்தா பூஜா கிரகத்துல அடி ஒரு நெருப்பு ஸ்தம்பம் நிற்கிற மாதிரி பெரியவா மகா சுவாமிகள் அங்க நின்றுட்டு இருக்கார். இந்த கை இப்படி இருக்கு, வலது கை இப்படி, இடது கை இந்த பக்கம் இப்படி இல்லை இப்படி இல்லை, இதோ பாருங்கோ இப்படி இருக்கு. இந்த கைக்குள்ள இங்க ஏதோ இருக்கு, என்னன்னு தெரியல, இப்படி இருக்கு. வா அப்படி, வா இப்படி. நான் நேரம் இங்கேருந்து போய் அந்த பூஜா மண்டப படிக்கட்டெல்லாம் பார்த்தோம்னா சின்னதாக தான் இருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு படிக்கட்டு அளவு, அவ்வளோதான், சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். இந்த படிக்கட்டு கீழே போய் நின்றுக்கிட்டேன். வா அப்படின்னு பார்த்துக்கிட்டு மெல்லமா இது வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்படியே யோஜனை பண்ணிட்டு மொத காலம் முதல் படிக்கட்டுல வச்சேன். ஆனா பெரியவா விடல, மேல வரணும் வா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்ன எனக்கு கவலை, மிச்சம் படிக்கட்டெல்லாம் நான் ஏறல. இன்னைக்கும் எப்படி ஏறினேன்னு எனக்கு சத்தியமா தெரியல. நேர பார்த்தா ஒரே தாவு தான் தாவி நின்றுட்டேன். பெரியவா விடுற மூச்சு காத்தி இந்த பாவி உடம்புல படுறது சுவாமி. என்ன பாக்கியம் ஐயா அந்த ஜென்மா பிறந்ததுக்கு. பெரியவா இந்த இந்த இதுக்கு இந்த நிலைக்கு போயிட்டா. இந்த கை முதல்ல இப்படி இருக்குன்னே இல்லையா, இது இப்படியே வச்சுட்டு இருக்கா. எப்படின்னு இது மேலேயும் கீழையும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. எனக்கு ஒன்றும் புரியல. நானும் அப்படியே முகத்தை பார்த்துட்டு இருக்கேன். கை நீட்டு, இந்த கை இப்படியே தான் இருக்கு அப்படின்னார். நான் நீட்டுறேன் கையை, அது கையை அது அது வந்து இதா பா சொல்லும் போதே ஆ நடுங்கிறது எங்க போறது, ரெண்டு கையும் சேர மாட்டேங்கிறது, அப்படியே நடுங்கிட்டு இருக்கு. அந்த பரபிரம்ம என்ன தெரியுமா பண்ணித்து மகா சுவாமிகள், இந்த பழத்தை இந்த கைக்கு மாத்திக்கிண்டு, இந்த கையில பார்த்தா என்ன இருக்குன்னு ஒரு பழம், சாத்துக்குடி பழம், அதை இந்த கைக்கு மாத்திக்கிண்டு தன்னோட இடது கையால அடியனுடைய ரெண்டு கரங்களையும் அடியில கொடுத்து ரெண்டு கையும் பிடிச்செடுத்து. என்ன பாக்கியம் ஐயா அதெல்லாம். ரெண்டு கையும் பிடிச்சிட்டு சேர்த்துடுத்தோம். சேர்த்துட்டு இப்ப அந்த கையில இருக்கிற பழம் இருக்கு பாருங்க, அதை இந்த கைக்குள்ள வச்சு அழுத்தி நன்னா கொடுத்துட்டு போயிட்டு வா, நன்னா இருக்கு.
நான் படக்குன்னு அதே மாதிரி ஏறின வேகத்துல இறங்கி நமஸ்காரம் பண்ணிட்டு அங்க மடத்து வாசல்ல ஓட ஆரம்பிச்சு வந்தா ஒரே ஓட்டம் நேர கச்சபேஸ்வரர் கோயில்ல போய் அங்க உக்காண்டேன். அங்க எல்லா மக்கள் தயாரா இருக்கா, பத்ரி நாராயண சாஸ்திரிகள் தயாரா இருக்கார். இப்ப இவ்வளவு நேரம் சொன்னேனே விஜயராகவ கணபாடிகளை விட்டுட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமா உண்மைதான். யாருக்கு அந்த நினப்பு இருக்கு? அந்த பழிவா க கரம் தீண்டது, அந்த பழம் வாங்கின்றது. இப்ப உபன்யாசம் ஆரம்பிக்கணும் நேரமாக. கோவில்ல கும்பல் அது சொற்பொழிவுக்கு உபன்யாசத்துக்குன்னு மட்டும் இல்லை, அது பெருங்கோவில் கச்சபேஸ்வரர் கோயில். அன்னைக்கு ஏதோ அங்கே அந்த விழா இந்த விழான்னு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. போக்கம் வருத்தமா ஜக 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 ஜகன்னு இருந்தது. இந்த நேரத்தில் நான் வழக்கப்படி உண்டான அந்த தியான ஸ்லோகங்கள் அந்த பாடல்களை பாடி முடிச்சுட்டு ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. இந்த படிக்கட்டுக்கிட்ட பார்த்தா கோவில் வாசல்ல நன்னா நாலு கணபாடிகள், அதாவது சாஸ்திரத்தமாக அந்த வேத கணபாடிகள் பொம்மை அவர்கள் எல்லார் கையிலையும் தமிழ் இந்த மரத்தட்டுன்னு சொல்லுவோம், அது மரத்தில் உண்டு. அது அதில் பார்த்தா என்னெல்லாம் என்னெல்லாமோ சால்வை இருக்குது, பழம் இருக்குது, பூக்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. சரி ஏதோ கோயிலுக்கு வந்திருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஆட்டில் என் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கேன். வந்தவர்கள் நாலு பேருமே இங்கே பத்ரி நாராயண சாஸ்திரிகள்கிட்ட அவரை தனியாக கூப்பிட்டு ஒரு நாலு அடி தள்ளி நிற்க வச்சுக்கிட்டு, தனியாக கூப்பிட்டுன்னா என்ன, நாலு அடி தள்ளி நிற்க வச்சுக்கிட்டு ஏதோ அவ சொல் சொல்கிறா. ஸோ அவர்கள் சொல்லி முடிச்சு அதே வினாடி பத்ரி நாராயண சாஸ்திரிகள் நேரம் இந்த பக்கம் திரும்பி அந்த மைக்கை அவர் எடுத்து, நாங்களும் பல வருஷங்களா பல வருஷங்களா அந்த நிகழ்ச்சியை நடத்தின்னு வரோம். இதில் ஆரம்பத்துல ஒரே ஒரு பிரசாதம் வந்தது, அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷங்களா பிரசாதம் வரவே இல்லை மடத்துலேருந்து. ஆனா இன்னைக்கு இப்படிப்பட்ட அற்புதமான பிரசாதங்கள் வந்திருக்குன்னாக்க காரணம் அதுக்கு பரசுராமன். இந்த பரசுராமனுடைய பெற்றோர்கள் அப்பா அம்மா அமரபாரதி நட்ரா சர்மாவும் அவ அம்மா தைலம்மாவும் பண்ணின அந்த தபஸ். இப்ப வர்ற இந்த கணவாடிகள் இவ மடத்துலேருந்து வந்தவா என்ன சொல்லியிருக்கா, பரசுராமன் இன்னைக்கு மடத்துக்கு போயிட்டு வந்தாராம் அப்படின்னு சொல்லிவிட்டு போயிட்டு வந்திருக்கார். பெரியவா அவரே இவர் கையை பிடிச்சி இதை சேர்த்து வச்சு அதில் பழத்தை வச்சு பூஜா கிரகத்து மேலே நிற்க வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சாராம். இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது.
அது பார்த்தாக்க இவர் என்கிட்ட அதை சொல்லலை. ஆனா இவருக்கு அப்புறம் ஓடி வந்த பின்னாடி வந்த என் சிஷ்ய கோடி விஜயராகவன் சொல்லிவிட்டார் அந்த தகவலை. சரின்னு நினைச்சிட்டு இருக்கான். பார்த்தா இப்ப இவ என்ன சொல்றான்னாக்க, பரசுராமன் அங்கிருந்து வந்த உடனே பெரியவா பூஜா இருக்கத்துல இடது கை பக்கம் ஒரு சின்ன தூண் மாதிரி இருக்கும் தூண், அந்த தூண்கிட்ட நின்னுட்டா. நின்ன உடனே இந்த பக்த கொடிகள் ஆவாவா பூக்களை எடுத்து அர்ச்சனை பண்ற மாதிரி தூவி இருக்கா. உடனே பெரியவா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே அப்படின்னு ஒரு சமிக்கை பண்ணிவிட்டு தூண் கடியில உட்காந்துட்டார். உட்கார்ந்த உடனே இவர்கள் பண்ணினா பாருங்க, இருங்க இருங்க அப்படின்ட்டு இங்க சொல்லி சர்வாதிகாரி கிட்ட நல்ல அற்புதமான சால்வை ஒன்று கொண்டு சொல்லி அதை போத்திக்கிட்டு இப்ப பண்ணுங்கோ எல்லாம் பண்ணியிருக்கா. அதெல்லாம் முடிச்ச உடனே அந்த சால்வையை எடுத்து தானே பிரிச்சு கீழே வச்சு அந்த பூக்களை எல்லாத்தையும் எடுத்து அந்த சால்வையில வச்சு இந்த வேத கடபாடிகள் வந்தான்னு சொன்னேனே, இங்க இப்போ ஒரு புள்ளையாண்டா வந்துட்டு போனான். இன்னைக்கு ராமாயணம் பூர்த்தி அவனுக்கு அங்க. ஏன்னா இப்பதான் வந்துட்டு போனான் கச்சபேஸ்வரர் கோயில்ல. அவ தான் சுக்குலி யஜுர்வேத பாடசாலை அவ தான் நடத்திட்டு இருக்கா. வந்துட்டு போனான் இப்பதான் அவன். இதை கொண்டு போய் அந்த சதசுல அவனுக்கு அங்க போத்துங்கோ அப்படின்னு பெரியவா சொல்லி இந்த நாலு பேரையும் அனுப்பிச்சிருக்காருனாக்க உண்மையிலேயே எவ்வளவு பெரிய விஷயம் இது என்று அங்கே மகா சுவாமிகள் தான் அணி போர்த்தி கொண்ட அந்த சால்வை, அவருக்கு அர்ச்சிக்கப்பட்ட அந்த புஷ்பங்கள், மலர்கள், அவருடைய அந்த திரு திருக்கரங்களுடைய தீண்டல் ஸ்பர்ஷம், அந்த ஆசீர்வாதம், இவைகள்தான் அடியேனை இன்றளவும் சத்தியமாக நல்ல நிலையில் வைத்திருக்கிறது. காரணம், இன்னைக்கும் பல பிரபலமான பத்திரிகைகளில் அடியேன் எழுதி கொண்டு வருகின்றேன். பல இது இல்லாம பல நூல்கள். இவ்வளவுக்கும் காரணம் காஞ்சி ஸ்ரீமடமும் அந்த குருநாதர்கள் மகா சுவாமிகள் தொடங்கி அந்த குருநாதர்களுடைய பரிபூர்ணமான அந்த ஆசீர்வாதங்களும் தான் அந்த பரம்பொருளான காஞ்சி மகா சுவாமிகள். அதே போல எல்லாருக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் கொடுக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.